யாக்கோபு ஒன்றுமில்லாதவனாக தன் சகோதரனுக்கு பயந்து, தன் சகோதரன் ஏசா கொலை செய்து விடுவானோ அப்படின்னு பயந்து வீட்டை விட்டு புறப்படுகிறான். தாயும் தகப்பனும் அனுப்புறாங்க, நீ இங்கிருந்து எப்படியா தப்பி போயிரு, உன் மாமனாகிய லாபானுடைய வீட்டுக்கு போ, அங்கே போய் பிழைத்துக்கொள், தப்பி ஓடிவிடு, உன் சகோதரன் ஏசா கோபமா இருக்கிறான் என்று சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. யாக்கோபு அவன் புறப்பட்டு போகிறான். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 28வது அதிகாரம் அந்த 20வது வசனத்தை பாருங்கள். அப்பொழுது யாக்கோபு, தேவன் என்னோடு கூட இருந்து நான் போகிற இந்த வழியிலே என்னை காப்பாற்றி உண்ண ஆகாரமும் உடுக்க வஸ்திரமும் எனக்கு தந்து என்னை என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோடு திரும்பி வர பண்ணுவார் என்றால் கர்த்தர் எனக்கு தேவனாயிருப்பார். யாக்கோபுடைய நிலைமை எப்படி இருக்கு? அடுத்த வேளை ஆகாரத்துக்கு வழி இல்லை, உண்ண உணவில்லை, உடுக்க வஸ்திரம் இல்லை. நான் தேவனிடத்தில் சொல்லுகிறேன், ஆண்டவரே, நான் போகிற இந்த வழியில் என்னை காப்பாற்றி, நான் போய் சேருவனான்னு தெரியாது, இந்த வனாந்திர வழியில தன்னந்தனியா போறேன், இந்த போகிற வழியில் என்னை காப்பாற்ற, என்னோட உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, அடுத்த வேளை உணவுக்கு உத்தரவாதம் இல்லை, மாற்று வஸ்திரத்துக்கு உத்தரவாதம் இல்லை, வெறுமையா புறப்பட்டு போறான். அந்த இடத்துல தேவனோடு ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறான். 22ஆம் வசனத்தில், நான் தூணாக நிறுத்தின இந்த கல் தேவனுக்கு வீடாகும், தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும் உமக்கு தசமபாகம் செலுத்துவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணி கொண்டான். பாருங்க, யாக்கோபு தன் தகப்பனாகிய ஈசாக்கிடத்தில் மூத்த மகன் ஏசாவை போல சகோதரனை போல நடித்து மூத்த மகன் சேஷ்ட புத்திரனுக்கு உண்டாகிற ஆசீர்வாதத்தை தந்திரமா போய் சொல்லி ஏமாற்றி சுதந்திரித்து கொண்டான். இதை அறிந்த சகோதரன் ஏசா யாக்கோபை கொலை செய்யும்படி தீவிரித்து நிற்கும் பொழுது பயந்து ஒளிந்து மாமனாருடைய வீட்டுக்கு ஓடுகிறான். போகிற இந்த வழியிலே அவன் இரவு ஒரு இடத்திலே வந்து சூரியன் அஸ்தமித்தபடியால் அங்கே ராத்தங்கி அந்த இடத்து கற்களில் ஒன்றை எடுத்து தன் தலையின் கீழ் வைத்து கொண்டு அங்கே நித்திரை செய்தான். அப்பொழுது அவனுக்கு ஒரு சொப்பனம் உண்டாகிறது.
ஒரு ஏணி பூமியில வைக்கப்பட்டிருந்தது. அது நுனி வானத்தை எட்டி இருந்தது. அதிலே தேவதூதர்கள் ஏறுகிறதும் இறங்குகிறதுமா இருக்கிறாங்க. அதுக்கு மேலாக கர்த்தர் நின்று கொண்டு, உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் நான் தருவேன். உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும். நீ மேற்கையும் கிழக்கையும் வடக்கையும் தெற்கையும் பரம்புவாய். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆண்டவர் இந்த யாக்கோபு வாக்கு கொடுக்கிறார். இப்ப இந்த சூழ்நிலையிலே தேவன் யாக்கோபோடு உடன்படிக்கை பண்ணுகிறார். யாக்கோபு தேவனோடு உடன்படிக்கை பண்ணுகிறார். அப்படி ஆண்டவரே, நீ சொல்றதெல்லாம் உண்மைதானா? அப்படி நான் திரும்பி வருவேன்னா ஆண்டவரே, நீர் எனக்கு தாரது எல்லாவற்றிலும் நான் உமக்கு தசமபாகத்தை செலுத்துவேன். நீர் எனக்கு தருகிற எல்லாவற்றிலும் நான் உமக்குரியதை தருவேன் என்று அவன் பொருத்தனை பண்ணுகிறான். எதுவும் சொல்லுகிறது, தேவனுக்குரியதை தேவனுக்கும் ராயனுக்குரியதை ராயனுக்கு கொடுங்க இயேசு சொன்னார். அப்ப நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுக்குரியதை தேவனுக்கு சரியா கொடுக்கணும். எந்த மனிதன் கர்த்தரை கனம் பண்றானோ, தன் விளைச்சலின் முதல் பலனினால் கர்த்தரை கனம் பண்றானோ, வேதம் சொல்லுது அவனுடைய களஞ்சியம் நிரம்பும், அவனுடைய ஆலையிலே திராட்சரசம் புரண்டு ஓடும். என்னை கனம் பண்ணுகிறவர்ல நானும் கனம் பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நமக்கு ஒரு வருமானம் வந்துன்னா அது முதல் பகுதியை முதல் பலனை கர்த்தருக்காக கொடுக்கணும். நமக்கு நன்மை வருதுன்னா அதை கர்த்தருக்காக கொடுக்கணும். அப்பொழுது அந்த மனுஷனுடைய வாழ்க்கையிலே தேவனுடைய அனுகிரகம் ஆசீர்வாதம் உண்டாயிருக்கும். இப்ப யாக்கோபு தேவனோட உடன்படிக்கை, ஆண்டவரே நீர் என்ன திரும்பி வர பண்ணா, நான் போற வழியிலே என்னை காப்பாற்றினா, எனக்கு உண்ண உணவும் உடுக்க வஸ்திரமும் தருவீங்கன்னா ஆண்டவரே நான் இதை செய்வேன், உடன்படிக்கை. அவ போகும்ப அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவனாக, மாற்று வஸ்திரத்துக்கு வழி இல்லாதவனாக புறப்பட்டு போறான். 20 வருடங்களுக்கு கழித்தவன் திரும்ப வரும் பொழுது அவனுடைய நிலைமை என்னவாக இருக்கிறது என்று பாருங்கள். ஆதியாகமம் 32வது அதிகாரம் 5வது வசனத்தில் இப்படியாய் யாக்கோபு சொல்லுகிறான், எனக்கு எருதுகளும் கழுதைகளும் ஆடு மாடுகளும் வேலைக்காரர்களும் வேலைக்காரிகளும் உண்டென்றும் உம்முடைய கண்களில் எனக்கு தயவு கிடைக்கத்தக்கதாக ஆண்டவனாகிய உமக்கு இதை அறிவிக்கும்படி ஆட்களை அனுப்பினேன் அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்லி ஆளை அனுப்புகிறான். போகும்போது அடுத்த வேளை சாப்பாட்டு வழி இல்லை, மாற்று வஸ்திரத்துக்கு வழி இல்லை, போய் சேருவனா என்ற உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. இப்போ சொல்கிறேன், எனக்கு எருதுகளும் கழுதைகளும் ஆடுகளும் வேலைக்காரங்களும் வேலைக்காரிகளும் உண்டு, எல்லாவற்றையும் ஆண்டவர் கொடுத்துட்டாங்க. இப்போ ஏசா வந்து எல்லாத்தையும் அழிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி இந்த யாக்கோபு தன்னிடத்திலே தனக்கு தேவன் கொடுத்ததை ரெண்டு பகுதியாக பிரிக்கிறார். 8ஆம் வசனம், ஏசா ஒரு பகுதியின் மேல் விழுந்து அதை முறியடித்தாலும் மற்ற பகுதி தப்பித்து கொள்ள இடம் உண்டாகும் சொல்லி 7ஆம் வசனத்தில் ஆடு மாடுகளையும் ஒட்டங்களையும் ரெண்டா பிரிக்கிறான். வெறுமையா போனவனுக்கு இப்ப இரண்டு கூட்டம், இரண்டு பங்கு, இரண்டு ஓ சேனையோடு திரும்ப வருகிறார். இப்ப தேவன் அவர் பெருக பண்ணுகிற தேவன், அவர் ஆசீர்வதித்து அவர் பெருக பண்ணுகிற ஒரு தேவனாக இருக்கிறார். வெறுங்கையா போன இந்த யாக்கோபை நாள் இரண்டு சேனைகளோடு திரும்பி வர பண்ணினார், இரண்டு பங்குகளோடு வர பண்ணினார், பெருக பண்ணினார். இன்றைக்கு உங்கள்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு கலங்காதீங்க. வெறுமையா இருக்கிறேனே, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கிறேனே, மாற்று வஸ்திரத்துக்கு வழி இல்லாம இருக்கிறேனே, என் எதிர்காலம் என்ன ஆகுமோ, என் வாழ்க்கை என்ன ஆகுமோ என்று அங்கலாய்க்காதீங்க. உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுகிற ஒரு தேவன் இருக்கிறார். ஒன்றும் இல்லாத உங்களை தம்முடைய நன்மையினால் நிரப்புகிற ஒரு தேவன் இருக்கிறார். அதே யாக்கோபின் தேவன் நம்முடைய தேவன். இந்த யாக்கோபின் தேவன் நம்முடைய தேவன். வெறுமையான நம்முடைய பாத்திரங்களை நிரம்பி வழிய வைக்க அவருக்கு வல்லமை உண்டு. ஒன்றுமில்லாத நம்முடைய வாழ்க்கையிலே சம்பூர்ணங்களை தர அவருக்கு வல்லமை உண்டு. இன்னைக்கு பயந்து என்ன ஆகுமோ என்று நடுங்குகிற நம்மை மிகவும் திரளாய் பெருக வைக்க இந்த தேவனுக்கு வல்லமை உண்டு. அவர் யாக்கோபின் தேவன், அவர் நம்முடைய தேவன். நம்மை நடத்துவார், நிச்சயமாய் நம்மை நடத்துவார்.